ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த நிறைய விஷயங்கள், பொதுவான கருத்துக்கள், யாரையும் குறிப்பிட்டு எப்பவும் சொல்ல மாட்டேன். சுபா சொல்கிற உணவுகள் உங்களுக்கு அலர்ஜிஸை ஏற்படுத்தும்னா தொட்டு கூட பார்க்காதீங்க. கணவன் மனைவிக்கே நம்ம புரிதல் முக்கியம்னு சொல்லியிருக்கோம், விருப்பம் முக்கியம்னு சொல்லியிருக்கோம். எப்போவுமே மன ரீதி அப்படின்னு வரும்பொழுது கவுன்சிலிங்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் தீர்வு எடுத்துடலாம். இப்போ உடலில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மருந்துகள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், ப்ராப்பராக ஒரு டெஸ்ட் எடுப்போம். என்னதான் இவங்களுக்கு பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், இதுதான் பேசிக்கே. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ஒரு புரிதலில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாப்பி எங்கேருந்து வருது, எங்கே முடியுது, இது எப்படி உருவாகுதுன்ற கதை அப்படின்னு கூட வச்சுக்கோங்க, ஸ்டோரின்னு கூட வச்சுக்கோங்க. இந்த புரிதல் இருந்தாலே லைஃப் ரொம்ப ரொம்ப தித்திப்பாக ஹாப்பியாக இருக்கும். இதுவே நிறைய பேர்கிட்ட இல்லை இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு. அஃப்கோர்ஸ் நம்ம யாரையுமே மென்ஷன் பண்ண மாட்டோம், அது கூடவே கூடாது. ஏன்னா கவுன்சிலிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் நம்ம கிட்ட ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயம் பகிர்ந்துக்கிறாங்கன்னா அது சொல்கிற அந்த டாக்டர் கிட்ட மட்டும், அந்த பர்சன் கிட்ட மட்டும்தான் இருக்குமே, வெளியில போக வாய்ப்பே கிடையாது. Number 1. So 1 and 1 counsellings, என்ன பிரச்சனை அப்படி. இப்போ கப்புள்ஸாக தான் இப்போ நீங்கள் வந்து பேபிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் கணவனும் மனைவியும் சேர்ந்து தான் டாக்டர் கிட்ட போகணும். நீங்கள் மனைவிக்கு தெரியாமல் கணவன் போகக்கூடாது, கணவனுக்கு தெரியாமல் மனைவி போகக்கூடாது. ஃபஸ்ட்டு விசிட்டில் நான் சொல்கிறேன். அடுத்தடுத்த விசிட்டில் டாக்டர் சொல்லுவாங்க, நீங்கள் வாங்க உங்களுக்கு டெஸ்ட் எடுக்கணும், இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க அப்படின்றத அடுத்தடுத்து உங்களுக்கு அறிவுரைகள் வழங்குவார்கள். புரிந்ததா? ஸோ இதை மஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடியே டெஸ்டெல்லாம் எடுக்கணுமா அப்படின்ற அந்த பசங்களோட மனசுக்குள்ள ஒரு பயம். சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியும்ல, இது என் லைஃப்பில் வந்து பிரச்சனை இருக்கு, இது சரியாக வருமா, இதுக்கு சரியாக ஒத்து வருமா, இல்லை இதனால ஏதாவது பிரச்சனை ஆகுமா, நான் அந்த இடம்லாம் சொல்லலை, ஆனால் உங்கள் மனசுக்கு தெரியும். அப்படி பயம் இருக்குன்னா குழப்பக்கூடாது. ப்ராப்பராக மருத்துவர், ஆண்கள் மருத்துவர்கள் இருக்கிறார்கள் உங்களை செக் பண்ணுறதுக்கு, டெஸ்ட் பண்ணுறதுக்கு. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, ஆண்கள் மருத்துவர்கள் மட்டும்தான் செக் பண்ணுவாங்க. கவுன்சிலிங்ன்றது வேற, செக்கப்புன்றது வேற. முதல்ல இதுக்கு வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க, சரியா? ஒரு கேள்வி இருந்தது, அதுக்கு தான் இவ்வளோ கிளியராக சொல்கிறேன். ஆண்களுக்கு ஆண்கள் மருத்துவர்களே செக் பண்ணுவாங்க உடல் ரீதியான பிரச்சனைக்கு. ஓகே, மன ரீதியான பிரச்சனைக்கு கவுன்சிலிங்ஸ் வந்து காமனாக கொடுப்பாங்க. So now clear. இப்போ உங்களுக்கு உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குது, எஸ்பெஷலி அங்கே பிரச்சனை இருக்குன்னா ஆண் மருத்துவர்கள் தான் செக் பண்ணுவாங்க. Okay, got it?
ஸோ அவங்கக்கிட்ட சொல்லுங்கள் ஓப்பனாக, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது டாக்டர், எனக்கு கல்யாணம் ஆக பொழுது இந்த மாதிரிலாம் என்னால் முடியுமா முடியாதான்னு என்ற ஒரு பயம் வந்து உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. பாசிபிளா இல்லையா, நான் கல்யாணம் பண்ணலாமா, எவ்வளோ நாள் வீட்டில் வந்து பொண்ணு பார்த்துட்ருக்காங்க, எவ்வளோ நாளுக்கு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணலாம், இந்த மாதிரி so many etcetera etcetera questions மனசுக்குள்ளேயே ஓடிட்டுருக்கும். ப்ராப்பராக ஒரு ஹெல்த் செக்கப் எடுத்துட்டு டாக்டர் உங்ககிட்ட எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் மேக்ஸிமம் ஒரு 6 மாதம் டைம் கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறோம், ஓகே, புரிதலுக்கு. அதுக்குள்ளே ரெடி ஆயிரும், அதுக்குள்ளே சரியாயிரும். ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் முதல்ல உங்ககிட்ட இருக்கணும், ஓகேயா? ஸோ இப்படி தான் நீங்கள் டெஸ்ட்டு மஸ்ட்டு வேணும். ஏன்னா சில டெஸ்ட்டு மூலியமாக தான் அதை கண்டுபிடிக்க முடியும் என்ன பிரச்சனைன்றது. நம்ம சொல்கிறது ஒன்றா இருக்கும், சில பேருக்கு உடம்புல எனக்கு சர்க்கரையே இல்லைன்னு வாங்க, அடுத்த உதாரணம். ஆனால் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்பொழுது ஸ்டேஜ் 1ஆக இருக்கும். ஸோ அவங்களுக்கே தெரியாமல் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போது டெஸ்ட் எடுத்து பார்த்தா கிளியர் ஆயிரும். புரிஞ்சிருச்சா? அதே மாதிரி இப்போ பெண்களுக்கும் சரி, இப்போ உங்களுக்கு ஹார்மோன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம், நீங்கள் ரொம்ப ரொம்ப திங்கிங், ஓவர் திங்கிங், பீரியடே ரெகுலராக வரலனா கூட கடு கடுன்னு சிடு சிடுன்னு இந்த மூடு மாறிட்டே இருக்கும். Okay, thinking, stress, depression, hormones change ஆகுது உடம்புலனாலே சில மாற்றங்கள் வந்து பெண்களுக்கு உடல் ரீதியாக கொடுக்கும். ஸோ எப்போவுமே ஹாப்பியாக வச்சுக்கோங்க இந்த மனசுன்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். ஓகே, உங்களுக்கே வித்தியாசங்கள் தெரியும். ரோமங்கள் அங்கங்கே கண்ணா பின்னான்னு வளரும், அதுலேயே தெரிஞ்சிரும். பீரியட் நார்மலாக இருந்தது, திடீர்னு இர்ரெகுலர் பீரியட் சரியாக வரல, ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் பிரச்சனையாக இருக்கும், ஹார்மோன்ஸ் மாற்றம் கொடுத்தாலும் பிரச்சனையாக இருக்கும். ஸோ இதை ப்ராப்பராக ரெடி படுத்திக்கணும், இதை சரியாக பண்ணணும். கீரைகள் நிறைய எப்போவுமே பெண்களை பொறுத்த வரைக்கும் சரி ஆண்களுக்கும் சரி, கீரைகளை வந்து எப்போவுமே நம்ம அவாய்ட் பண்ணுற ஒரு விஷயம். கீரைகள் ரொம்ப ரொம்ப நல்லது. சீரியஸாகவே டெய்லியும் ஒரு கீரை மத்தியானத்தில் வச்சு சாப்பிட்ற பழக்கம் உங்களில் யாருக்காவது இருந்ததுன்னா நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்க, நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அப்படி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. பருப்புக்கள் இந்த மாதிரி ஆரோக்கியமாக நீங்கள் சாப்பிடும் பொழுது தான் உங்களுக்கு சத்தே கிடைக்கும். பார்க்குறதுனாலேயோ வீடியோஸ் ஒருத்தவங்க சொல்லும் பொழுது அது கேட்கறதுனாலேயோ சத்து வராது. அதை நம்ம கரெக்டான உணவு முறைக்கும் நம்ம ஹைட்டு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி குடிக்கிறோமா, தூங்குறோமா, எக்ஸசைஸ் பண்ணுறோமா, மனசை ஹாப்பியாக வச்சுருக்கோமா, நம்மளுடைய எவ்ரிடே ரொட்டீன் ஹெல்த் கேர் ஹேபிட்ஸில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறோமா, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் லிஸ்ட்டு போட்டு நோட்ஸ் போட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா ஹாப்பியாக இருக்கும். கணவன் மனைவி ஹாப்பியில் நாள் முழுக்க பெண்ணும் சரி ஆணும் சரி வேலை பார்த்துட்டு நைட்டில் ஒரு ஹாப்பி அப்படின்னு வரும் பொழுது வேண்டாம், டயர்டாக இருக்கு, அந்த பேச்சுக்கே இடம் வராது. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அடுத்தடுத்து பண்ணணும், இன்னொரு ரவுண்டு பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்க வைக்கிற அளவுக்கு என்ன வேணும்? எனர்ஜியும் ஸ்ட்ரென்த்தும் ஸ்டாமினாவும் வேணும். அப்போ ஆரோக்கியமான உணவு முறைகள் உள்ளுக்குள்ளே போடுறது ஹெல்த்தியாக போட்டால் அடுத்து 4 ரவுண்ட் ஹாப்பி வருமா வராதா? ஸோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு மட்டும்தான் இது எல்லாமே பொருந்தும். புரிஞ்சுதா? கணவன் மனைவி அல்லாது கிடையாது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு மட்டும்தான். மனப்புரிதல் ரொம்பவே முக்கியம். சில இடங்கள்ல மிஸ் ஆகும். எங்கேயோ இருக்கிற கோவத்தை வந்து வீட்டில் இருக்கிறவங்க மேலே காட்டுவாங்க. பரவாயில்ல அவர் தானே அவங்க தானே அப்படின்னு ஓரளவுக்கு தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. எப்போ பார்த்தாலும் கடுகடுன்னு சிடு சிடுன்னு மூஞ்ச காட்டிட்டு வேண்டாம் வெறுப்பா பேசிட்டு அடுத்த நிமிஷம் அன்பே கண்ணே இப்படிலாம் வந்து சிக்னல், புரியுதா? இப்படிலாம் ஜாலியாக சொன்னால் தானே உங்களுக்கு மண்டையில் ஏறுது. இந்த மாதிரி அன்புகளை கொடுத்தா வெறுப்பு தான் இருக்கும், சலிப்பு வரும். இவ்வளோ நேரம் திட்டிட்டு இருந்தீங்க இப்போ மட்டும் என்ன அப்படின்ற எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ்லாம் வரும். புரிஞ்சுதா? அமைதியாக போடுறவங்க கேட்குறப்பெல்லாம் அன்பை கொடுக்கும் பொழுது அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கணும். திடீர்னு உங்களுக்கு இந்த சில பேருக்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல, புரிதல்ல மண்டை சூடாயிருச்சுப்பா அதான்ப்பா இப்படிலாம் கத்திட்டு இருக்காங்க அப்படின்னுவாங்க. இது நடைமுறையில் இருக்கக்கூடிய வார்த்தைகள். மண்டை சூடுன்னுலாம் இல்லை, டக்கு டக்குன்னு அந்த மூடு வந்து அப்படி மைண்டு வந்து மாறுறது. ஒரு விஷயம் அவங்க எதிர்பார்த்து போயிட்டே இருப்பாங்க, அது நடக்கலை, சரியாக வரல, சரியாக முடியல, anything about it, okay, அது சரியாக நடக்கலை, அந்த இடத்துல ஏதோ சொதப்பிருச்சுன்னா அந்த கோவத்தை இருக்கிறவங்க மேலே காட்டுறது, அதுக்கு பேர் தான் that is call மண்டை சூடு. அது அப்படி கிடையாது. கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணுற அந்த மென்டாலிட்டி அந்த இடத்துல இல்லை. ஸோ எப்போவுமே லைஃபுக்கு ஒரு விஷயம், இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு பர்சன்ஸ் இது போரிங்காக ஃபீல் பண்ணாதீங்க. இதுதான் ஹாப்பிக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னு நினச்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சைலண்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் எல்லாமே நடக்கும் அப்படின்னு ரொம்ப நிதானமாகவும் மௌனமாகவும் நம்மளுடைய ஒர்க்கு மட்டும் என்னவோ தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தோன்னா everything happy and everything பாசிபிள்ன்றதை must புரிஞ்சுக்கோங்க. ஸோ now clear, கொஞ்சம் இது டீட்டெயிலாக பகிர்ந்துருக்கேன். ஹாப்பின்றது நம்மளாக க்ரியேட் பண்ணுறது தான். சண்டை போட்டாலும் அடுத்த நிமிஷம் நீ தானப்பா எனக்கு இருக்க, நான் தானப்பா உனக்கு இருக்கேன் இப்படின்னே சில டைலாக்ஸ்லாம் இருக்குதானே. உனக்கு பாதினா உன்னில் பாதி, அது என்னப்பா டைலாக்கு, உன்னில் பாதினா என்னில் பாதி நீ, கரெக்டா? இந்த மாதிரி மானே தேனே பொன்மானே போட்டால் ஹாப்பி போய்கிட்டே தானே இருக்கும். சொல்லியா தரணும். இதெல்லாம் சொன்னா இந்த மேடம் இப்படிலாம் சொல்கிறாங்க. இதுதான்ப்பா வாழ்க்கைக்கான புரிதலுக்கான முதல் அடி. நான் சொன்னதை மன ரீதியாகவும் பார்க்கலாம், உடல் ரீதியாகவும் பார்க்கலாம். ஸோ now clear. புரிஞ்சுதுன்னா ஆரோக்கியமாக இருப்பீங்க. புரியலன்னா இப்படி தான் பேசிக்கிட்டே ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. That's it. Support பண்ணுங்க. Take care.